அவனை பொறுத்த வரைக்கும் இது ஒரு art and he is an artist.
Hi guys, எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி நம்ம விஷ்ணு விஷால் நடிப்பில் வெளிவந்திருக்கின்ற Aaryan படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த Aaryan படம் ரொம்பவே நல்லா வந்திருக்கு. இது ப்ரொடியூசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணு விஷால் தான். அவரே ப்ரொடியூஸ் பண்ணி இந்த படத்தை வந்து எடுத்திருக்காரு. இந்த படம் ராட்சசன் மாரி ஒரு த்ரில்லர் படம் தான் சொல்லணும். ஏன்னா அந்தளவுக்கு ரொம்பவே அழகாக நடிச்சிருக்காரு. அவர் நடிப்பு ஒவ்வொரு சீன்லையும் நம்மளால் பார்க்க முடியும். அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா அவர் நடிப்பு வெளிப்படுத்தியிருப்பார். இந்த படத்தில் ஓப்பனிங்கே பார்த்திங்கன்னா கதையெல்லாமே சொல்லிவிடுவாங்க. அதனால் நம்மளுக்கு கொஞ்சம் த்ரில்லர் போயிடுமோ அப்படின்ற மாரி தான் இருக்கும். ஆனால் படம் பார்க்க பார்க்க ரொம்பவே அழகாக எடுத்துன்னு போயிருப்பாங்க. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட கதைக்களம் ரொம்பவே நல்லா வந்திருக்கு. விஷ்ணு விஷால் இது வரைக்கும் நடித்த படங்களோட இந்த படத்துலையும் மிகப்பெரிய ஒரு கெட்டப் சேஞ்ச் பண்ணி ரொம்பவே அழகாக நடிச்சிருக்காரு. அவர் நடிப்பை பார்க்கும்போது எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு ஆர்வம் நம்மளுக்கும் தோணும், இவர் ரொம்ப நல்லா நடிக்கிறாரு அப்படின்ற மாதிரி. அவர் இது வரைக்கும் நடித்த எல்லா படங்களையும் விட இந்த படமும் ஒரு நல்ல படமாக கண்டிப்பாக அவர் இருக்கும். அவர் அதுக்கு முன்னாடி கூட ஒரு ஆடியோ லான்ச்சில் அவர் சொல்லியிருந்தார், ஆரியன்ன்றது என்னோடய பையனோட பேர், அதனால் இந்த படம் கண்டிப்பாக வெற்றி அடையணும் அப்படின்னு நான் கண்டிப்பாக சாமிக்கிட்ட வேண்டிப்பேன் அப்படின்ற மாரி சொல்லியிருந்தார். ஆக்சுவலாக ஆரியன்றது அவங்க பையனோட பேரும் கூட, அதே சமயத்தில் அவரே ப்ரொடியூசர் பண்ணியிருக்காரு. இந்த படம் வந்து வெற்றி படமாக மாறணும் அதுக்காக சொல்லிட்டு அவர் முடிஞ்ச வரைக்கும் ஃபுல் எஃபர்ட் போட்டு இந்த படத்தில் ரொம்பவே நடிச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். இந்த படத்தை தேட்டரில் போய் நீங்கள் உட்காந்து பார்க்கும்போது உங்களுக்கு நல்லாவே ஃபீல் ஆகும், இவர் ரொம்ப அழகாக நடிச்சிருக்காருன்னு அப்படின்னு உங்களுக்கு தோணும். ஏன்னா அந்தளவுக்கு அவர் நடிப்பை ரொம்ப அழகாக வெளிப்படுத்தியிருக்காரு. இதை பற்றி சொல்லி ஆகணும். அவரோட நடிப்பில் அந்த கெட்டப்லாம் சேஞ்ச் பண்ணி இதை பற்றி பார்த்தீங்கன்னா அந்த அந்த இடத்துக்கு அந்த நடிப்புக்கு ஏற்ற ஒரு சேஞ்சு அவர் கண்டிப்பாக கொண்டு வந்திருப்பார். அந்த அளவுக்கு ரொம்பவே அழகாக நடிச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். இந்த படத்தை ஃபுல் கதையை என்னால் சொல்ல முடியும், பட் இருந்தாலும் நீங்கள் தேட்டரில் போய் பார்க்கணும் இல்லையா? அதனால் இந்த படத்தை கண்டிப்பாக இப்போ பாருங்கள். ராட்சசன் அளவுக்கு உங்களால் இந்த படமும் ஃபீல் பண்ணி பார்க்க முடியும். ஏன்னா அந்தளவுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக Aaryan படம் நம்மளுக்கு எல்லாருக்கும் கொடுத்துருக்காரு. விஷ்ணு விஷால் நடிப்பில் ராட்சசன் எந்த அளவுக்கு அந்த படம் ஹிட்டாக அடிச்சோ அதே அளவுக்கு இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பை அவருக்கு ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஓகே கைஸ், நம்மளோட யூடியூப் சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சந்திக்கலாம். மறக்காமல் இந்த படத்தை தியேட்டரில் போய் பாருங்கள். அப்போ தான் இந்த படத்தோட உங்களுக்கு கதைகளும் நல்லாவே புரியும். அது மட்டும் இல்லாமல் த்ரில்லர் ரொம்பவே ரொம்பவே அழகாக காமிச்சிருக்காங்க. கண்டிப்பாக எல்லாருமே தியேட்டரில் போய் பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சந்திக்கலாம்.
இந்த வீடியோ பயன்படுத்தப்பட்ட அனைத்து செய்திகள், புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் கல்வி தகவல் மற்றும் விமர்சன நோக்கத்திற்காக மட்டுமே பயன்படுத்தப்பட்டுள்ளன. இந்த வீடியோ ஃபேர் யூஸ் சட்டத்தின் கீழ் பாதுகாக்கப்படுகிறது. All news, photos, and videos used in this video are for educational, informational, and commentary purposes only. This video is protected under the Fair Use Policy, Section 107 of the Copyright Act.